ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ ஃபேனில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் பட்டாணிக்கு வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிச்சடிக்கு தேவையான தண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, கலந்து விட்டுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிடுவோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்முடைய அருமையான சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதில் மல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ சேமியா தக்காளி கிச்சடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்குங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஒரு 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன். கொஞ்சம் கேப்சிகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க.
இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கிச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மறுபடியும் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க ஓரளவுக்கு. இப்போ நம்ம இதை கிண்டி விட்டுக்கலாம். இதில் நம்ம இறக்க போகும்போது கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம், சேமியா கிச்சடி. இதில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க அரைச்ச பேஸ்ட்டை. இதை இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. இப்போ சேமியாவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதெல்லாம் நான் 1 கப் சேமியா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நமக்கு கொதிக்க விட்டால் போதும். இப்போ நமக்கு சேமியா வெந்துருச்சுங்க. 2 எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸ் நறுக்கி வச்சதை சேர்த்துக்கோங்க. கேபேஜ் எடுத்துருக்கேன், கேப்சிகம் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. கேரட், உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ நல்லா 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வதக்கி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதையும் 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேமியாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம சேமியாவுக்கு உப்பு சேர்க்கலை. இப்போ அதில் உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. காணெல்லாம் நம்ம ரெண்டாவது பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஏற்கனவே சேமியா வெந்தால் தான், ரொம்ப போட்டு நம்ம கிண்ட வேண்டாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நமக்கு சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. நம்ம எடுத்து வச்ச கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம், கடலை பருப்பு எடுத்துருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு எல்லாம் பொரிஞ்சு வருதுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நறுக்கி வச்சதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்றுங்க, காரத்துக்கு தக்க நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒன்று போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சமாக போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை தக்காளி எடுத்து நான் நறுக்கி வச்சது அதையும் போட்டுக்கலாங்க. புளிப்பு ரொம்ப வேண்டாம் கிச்சடிக்கு. உப்பு தேவைக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி இலையும் கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இந்த அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேங்க. கடையில் வாங்கினது தான், வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த சேமியா இருந்தாலும் வீட்டிலே ஒன்று வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேங்க சேமியா. இதே அளவுக்கு 1.25 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அது சூடாக்கி வச்சுருக்கேங்க, அதையும் ஊற்றிக்கிறலாம். சூடாக்கி ஊற்றும்போது வேகமாக ரெடி ஆயிருங்க நமக்கு கிச்சடி. தண்ணி கொதிக்குதுங்க. நம்ம எடுத்த ரவையும் போட்டுக்கலாம். இது ஒரு கப்பு 200 கிராம் பிடிக்குங்க. நான் 200 கிராம் சேமியா எடுத்திருக்கேன். இந்த டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேங்க. இப்போ ரவை நமக்கு கொஞ்சம் தண்ணி இழுக்கும், அதனால் ஒரு கப்பு சேமியாவுக்கு நான் 1.25 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க இடையில. ஏன்னா ஒரே தான் மூடி வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும்.
கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க, ஒரு ஃப்ளேவருக்காகத்தான். சிம்மில் போட்டு மூடி எடுத்துக்கிறலாம். பார்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம்லேயே வைக்காதீங்க, சிம்மிலே போட்டு நீங்கள் இப்படி இது பண்ணிங்களாங்க குழையாமல் நமக்கு அழகாக கிடைக்குங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பார்த்திங்களா, ஒட்டவும் இல்லைங்க. நான் ஊற்றின தண்ணி அளவாக இருக்குது. ஒரு கப்பு சேமியாவுக்கு 1.25 கப்பு தண்ணி தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக வரும். நீங்கள் இந்த அளவில் செய்யுங்க. உண்மையான ரவா சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க.